இங்கே நீங்கள் பின்னால் பார்ப்பது மூன்று சிவப்பு நிற கதவுகள். இந்த கதவுகள் தான் பாபு அபுபக்கர் அபுபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்ந்த இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மற்ற கதவுகளை மூடுங்கள், இந்த அபுபக்கருடைய கதவை மட்டும் திறவுங்கள் என்று. இன்று வரை இந்த கதவுகள் திறந்தே இருக்கின்றன. மாஷா அல்லாஹ், மதீனா அல் முனாவராக்கு நீங்கள் போக கிடைத்தால் நிச்சயமாக இந்த கதவுகளால் நீங்கள் சென்று உங்கள் அருள்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.